ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு நடக்குதுங்க. இப்போ thulam ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். thulam ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு ராகு இப்போ 6ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு வருகின்றார். மிக மிக சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள், அதான் பூர்வீக சொத்துன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு கல்வி பெரிய லெவலில் போகும். ஓகேங்களா? ரொம்ப அருமையாக படிப்பாங்க இந்த டயத்தில். மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இந்த அளவுக்குலாம் மார்க் எடுப்பான பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் இருக்கும். நல்ல மார்க்கு பெரிய லெவலில் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த டயத்தில் குழந்தைகள் மீது அதிகப்படியாக அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு, அதாவது நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான எந்த விஷயமா இருந்தாலும் சரி தான், ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்கன்னா உடனுக்குடனே இதை வாங்கி கொடுக்குறது என்ன பண்ணுமோ அந்த விஷயம்லாம் தாராளமாக பண்ணுவீங்க. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த டயத்தில் நீங்கள் ரொம்ப ஆர்வம் எடுத்துக்குவீங்க. நம்முடைய சொத்துக்கள் வந்து பூர்வீகத்தில் வந்து எவ்வளவு இருக்குது, நம்முடைய பாகம் எவ்வளவு இருக்குது, அது சம்பந்தமான விஷயத்துக்கு போவீங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு வந்து எப்பவுமே ஸ்டாப் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு குலதெய்வம் சம்பந்தமான விஷயத்தில் வந்து தாராளமாக நல்லபடியாக வந்து எல்லா விதமான விஷயம் நல்ல, அதாவது கரெக்டான டயத்துக்கு பூஜைகள் பண்ணுறது, கரெக்டான டயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட சேர்ந்து பூஜை போடுறது, இது மாதிரியான நிகழ்வுகள் இருந்ததுன்னா அதை எதையுமே வந்து தடை பண்ணாதீங்க. எல்லாமே கரெக்டாக நடத்திக்கோங்க. அப்படி இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வம்சம் விருத்தியாகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், குழந்தைகளுடைய கல்வி மேம்படும், வீட்டில் இருக்கிறவங்களுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக இருக்கும். ஓகேங்களா? பலவிதமான தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாமே நல்லபடியாக மாறும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா மனமகிழ்வான நிகழ்வுகள் அப்பப்போ திடீர் திடீர்னு நடக்கும். சரிங்களா? சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற வேலைக்கு வந்து பரிசுகளும் பாராட்டுகளும் வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதே மேலே நடக்கும். கேது பகவான் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு போறார். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்துல லாபத்தில் குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டும் கொஞ்சம் உள்ள கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி கேது பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தந்தைக்கு வந்து ஏதாவது உடல்நலம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவுக்கு ஒன்றுக்கு ஒன்னே கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம் வந்து அதுக்கப்புறம் மாறிடும். இது மாதிரி வந்து உடல் சம்பந்தமான பிரச்சனையை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அரசு சம்பந்தமான வேலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பில்லெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து அரசு சம்பந்தமான வேலைகளை எல்லா வேலையும் பண்ணிட்டு கடைசி பில்லும் பாஸ் ஆகாது, அதன் மூலமாக ஒரு கேஸும் அட்டன் பண்ணுற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உண்மையாக என்ன இருக்கோ அதேமாரி சொல்லி பேசுங்க. இது வந்து மிக மிக சிறப்பு. அப்படி நம்ம ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு பொய் சொல்லி வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிரமங்களை கொடுக்குற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? குழந்தைகளுக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. உங்களுடைய தந்தைக்கு வந்து என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க.
ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப ஆர்வம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கோவில்களுக்கு, திருப்பணிகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து உதவிகள் எல்லாம் பண்ணுங்க. குருமார்களுக்கு வந்து நல்லபடியா உதவிகள் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நாளுமே உங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும்.